அழகான பழனிமலை ஆண்டவா, உன்னை அனுதினமும் பாட வந்தேன் வேலவா. அழகான பழனிமலை ஆண்டவா, உன்னை அனுதினமும் பாட வந்தேன் வேலவா. வள்ளிமலை நாதனே வாவடி வேலனே, வள்ளிமலை நாதனே வாவடி வேலனே, வர வேண்டும் மயில் மீது முருகையனே, வர வேண்டும் மயில் மீது முருகையனே. முருகா முருகா முருகாயா முருகா. அழகான பழனிமலை ஆண்டவா, உன்னை அனுதினமும் பாட வந்தேன் வேலவா. அழகான பழனிமலை ஆண்டவா, உன்னை அனுதினமும் பாட வந்தேன் வேலவா. வெள்ளி திருநீரும் வெற்றி வடிவேலும் உள்ளத்தில் தோன்றுமே, வெள்ளி திருநீரும் வெற்றி வடிவேலும் உள்ளத்தில் தோன்றுமே. வெள்ளி மயிலேறி வீரன் வரும் வழி நெஞ்சம் காணுமே, வெள்ளி மயிலேறி வீரன் வரும் வழி நெஞ்சம் காணுமே. எமையாளும் ஆண்டவனே எழில் வேலவா, ஆளும் ஆண்டவனே எழில் வேலவா. எளியேனும் உன்னை பாட அருள்வாயையா, எளியேனும் உன்னை பாட அருள்வாயையா. முருகா முருகா முருகாயா முருகா. அழகான பழனிமலை ஆண்டவா, உன்னை அனுதினமும் பாட வந்தேன் வேலவா. அழகான பழனிமலை ஆண்டவா, உன்னை அனுதினமும் பாட வந்தேன் வேலவா. நல்லதெல்லாம் இனி நாடி பெருகிட நல்லருள் செய்வாய், நல்லதெல்லாம் இனி நாடி பெருகிட நல்லருள் செய்வாய். தீயதெல்லாம் உடன் திட்டு கருகிட திருவள் புரிவாய், தீயதெல்லாம் உடன் திட்டு கருகிட திருவள் புரிவாய். உனையின்றே வேலில்லை தெய்வம் கந்தையா, உனையின்றே வேலில்லை தெய்வம் கந்தையா. உலகாளும் ஆண்டவனே நீதானையா, உலகாளும் ஆண்டவனே நீதானையா. முருகா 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 முருகா, அழகான பழனிமலை ஆண்டவா, உன்னை அனுதினமும் பாட வந்தேன் வேலவா. அழகான பழனிமலை ஆண்டவா, உன்னை அனுதினமும் பாட வந்தேன் வேலவா. உள்ள முழுகியும் கண்ணீர் பெருகியும் தேடி வந்தோமே, உள்ள முழுகியும் கண்ணீர் பெருகியும் தேடி வந்தோமே. வெள்ளமென உந்தன் திருப்புகழை பாடி வந்தோமே, வெள்ளமென உந்தன் திருப்புகழை பாடி வந்தோமே. நான் பாடும் பாடல் ஏதும் கேட்கவில்லையா, நான் பாடும் பாடல் ஏதும் கேட்கவில்லையா? கேட்டாலும் அருள் பொழிய மனமில்லையா, கேட்டாலும் அருள் பொழிய மனமில்லையா? முருகா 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 முருகா, அழகான பழனி மலை ஆண்டவா, உன்னை அனுதினமும் பாட வந்தேன் வேலவா. அழகான பழனி மலை ஆண்டவா, உன்னை அனுதினமும் பாட வந்தேன் வேலவா.